ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to million recipes. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோவோட வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச முட்டை பஜ்ஜி. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஆறு முட்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைக்க போகிறேன். உப்பு சேர்க்கறதுனால முட்டைக்குள்ளேயும் கொஞ்சம் உப்பு இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. முட்டையை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அடுத்ததாக முட்டை பஜ்ஜிக்கு தேவையான மாவு ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால முட்டை பஜ்ஜி கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அடுத்ததாக இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காரம் வந்து கொஞ்சம் மைல்டாக இருந்தது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கணும். நான் மொத்தமாக வந்து முக்கால் கப் தண்ணி எடுத்திருந்தேன். இது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாவுக்கு முக்கால் கப் தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த முட்டையில் இந்த மாவு ஒட்டாது. ரொம்ப திக்காக இருந்தாலும் சாப்பிடும்போது கொஞ்சம் அடை மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இப்போது மாவு எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, இந்த மாதிரி விழுது பாருங்கள். இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி நம்மளுக்கு சூப்பராக வரும். இப்போ மாவும் கரைச்சி நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வேக வச்ச முட்டையை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். முட்டையில் வந்து பஜ்ஜி முழுசாக போட்டிங்கன்னா முட்டை எண்ணெயில் பொரிக்கும் போது நம்மளுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பஜ்ஜி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அந்த மாவில் முக்கி எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி முக்கி எடுத்து எண்ணெயில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒவ்வொரு சைடும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பொரித்து எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப ஓவராகவும் குக் பண்ண தேவையில்ல.
முட்டையை எண்ணெயில் போட்ட உடனே நம்ம வந்து கலர தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் ஒவ்வொரு சைடும் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும் நம்மளுக்கு. இப்போது முட்டை பஜ்ஜி நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் குக் ஆகி ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியான ஈஸியான முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.